அஸ்ஸலாமு அலைக்கும் சுவை விரும்பிகள். வேலூர் சக்கரை போண்டா செய்ய போகிறோம். பவுல் எடுத்து ஒரு பிஞ்ச் உப்பு சேர்த்துக்கோங்க. பிறகு ஒரு பழுத்த வாழைப்பழமாக ஒன்று சேர்த்து ஒரு முட்டை சேர்த்து எல்லாத்தையும் நல்லா பிசைஞ்சு விடுங்க. இப்போ நான் ஒரு கப் அளவு கோதுமை மாவு எடுத்து அதோட சேர்த்து இந்த வாழைப்பழம் முட்டையோட சேர்த்து இந்த கோதுமை மாவையும் நல்லா பிசைஞ்சு விட்டுக்கிட்டே இருங்க. கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா கலந்து விடுறேன். பிறகு நாட்டு சர்க்கரையை நான் தண்ணியில் கலந்து வச்சுருக்கேன், அதையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி இந்த மாவை ரொம்ப தண்ணியாகவும் இல்லாமல் ரொம்ப கெட்டியாகவும் இல்லாமல் கலந்து எடுத்து வச்சுக்கோங்க. ஒரு பிஞ்ச் பேக்கிங் சோடா சேர்த்து அதையும் நல்லா கலந்து விடுங்க. இந்த மாவை ஒரு 3 மணி நேரம் அப்படியே வச்சிருங்க, நல்லா ஊறட்டும். 3 மணி நேரம் கழிச்சு மாவு ரெடியாக இருக்கும். ஒரு வாணலி அடுப்பில் வச்சு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சூடானதும் உருண்டைகளா போட்டு நல்லா பொரிச்சு எடுங்க. இப்போ நமக்கு வேலூர் சக்கரை போண்டா ரெடியாயி. என்னோட சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ண.